அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொலியிலே நான் நுண்ணறிவு சார்ந்த வினாக்கள் எவ்வாறு அந்த வினாவை இலகுவாக செய்வதை எவ்வாறு உருவாக்குகிறோம் என்பது தொடர்பாக மிக இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலே ஒவ்வொரு காணொலிகளிலும் வினாக்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அந்த வகையில் இந்த காணொலியிலே ஆரம்ப ஒரு சிறிய வினாவான வாழ்த்து மடல் தொடர்பான விளக்கத்தை வழங்க இருக்கின்றேன். அந்த வாழ்த்து மடல் வினா எவ்வாறு இலகுவாக செய்வது, அது ஏன் அவ்வாறு செய்யப்படுகின்றது என்பது தொடர்பான விளக்கத்தை இங்கு பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவதாக நான்கு நண்பர்கள் நான்கு நண்பர்கள் இருக்கின்றார்கள். நான்கு நண்பர்களுக்கிடையிலே வாழ்த்து மடல் ஒருவருக்கொருவர் பரிமாறப்படுகின்றது எனின் அங்கே எத்தனை வாழ்த்து மடல்கள் பரிமாறப்பட்டிருக்கும் என்கின்ற ஒரு வினா. இது கூடுதலாக இந்த காணொலிகள் தரம் நான்கிலிருந்து நுண்ணறிவு சார்ந்த விடயங்களை கற்றுக்கொள்கின்ற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வருடம் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தயாராக இருக்கின்ற மாணவர்கள் இப்போதிருந்தே மிக எளிய முறையிலே இலகுவாக கற்றுக்கொண்டு செல்கின்ற போது கூடுதலாக பகுதி ஒன்றிலே பயிற்சியை பெறக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே வாழ்த்து மடல் தொடர்பாக பார்க்கின்ற போது நான்கு நண்பர்கள் தங்களுக்கிடையிலே வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொள்கின்றார்கள். எனவே அவர்களிடையிலே பரிமாறப்பட்டிருக்கக்கூடிய வாழ்த்து மடல்களுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற போது கூடுதலாக நாங்கள் செய்முறை பார்த்திருப்போம். நான்கு மாணவர்கள் அல்லது நான்கு நண்பர்கள் இருந்தால் அதிலிருந்து ஓர் இலக்கம் குறைவாக பெருக்க வேண்டும். நான்கோடு ஓர் இலக்கம் குறைவாக மூன்று கிடைக்கும். அந்த இரண்டு பெருமானங்களை பெருக்குகின்ற போது நான்கு நண்பர்களோ அல்லது நான்கு மாணவர்களோ அவர்களுக்கிடையில் பரிமாறப்பட்ட மொத்த வாழ்த்து மலர்களுடைய எண்ணிக்கை எங்களுக்கு கிடைக்கும். இது செய்முறையாக இருக்கும். இது செய் இந்த நான்கு நண்பர்கள் அல்லது நான்கு மாணவர்கள் அல்லது நான்கு நபர்களாக இருந்தால் இதனை ஏன் மூன்றால் பெருக்க வேண்டுமாக இருந்தால், மிக இலகுவாக விளங்கப்படுத்த வேண்டுமாக இருந்தால், நான் இதிலே ஏபிசி டி நான்கு நண்பர்களை இதிலே ஏபிசிடி என குறித்து வைத்திருக்கின்றேன். இதிலே ஏ என்ற நபர் ஏனைய மூவருக்கும் வாழ்த்து மடல்களை பரிமாறுவார். தனக்குத்தானே வாழ்த்து மடல்களை பரிமாற மாட்டார். தன்னை தவிர ஏனைய மூவருக்கும், ஏ என்பவர் பி என்பவருக்கு வாழ்த்து மடல் கொடுப்பார், டி என்பவருக்கு வாழ்த்து மடல் கொடுப்பார், சி என்பவருக்கும் வாழ்த்து மடல் கொடுப்பார். அதே போல பி என்கின்ற நபருக்கு தன்னை தவிர, பி என்பவர் வந்து தன்னை தவிர ஏனைய ஏக்கு வழங்குவார், டிக்கு வழங்குவார், சிக்கு வழங்குவார். இவ்வாறாக ஒவ்வொரு நபரும், இதிலே நான்கு நபர்கள் காணப்படுகின்ற போது ஒவ்வொருவரும் தங்களை தவிர ஏனைய நண்பர்களுக்கு வாழ்த்து மடல்கள் கட்டாயமாக பகிர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எனவேதான் நான்கு நண்பர்கள் இங்கே காணப்படுகின்ற போது ஒரு நண்பர் தன்னை தவிர ஏனையவர்களுக்கு கட்டாயமாக வாழ்த்து மடல் வழங்கப்பட வேண்டும், அவர் கொடுக்க கொடுக்க வேண்டும். எனவே நான்கு பேர் இருக்கின்ற போது ஒருவரை தவிர்த்தால் ஏனைய மூன்று பேர், ஒருவரை தவிர்த்தால் ஏனைய மூன்று பேர் இருக்க போகிறார்கள். எனவேதான் மொத்தமாக நான்கு நண்பர்கள் அல்லது நான்கு நபர்கள் வாழ்த்து மலர்களை பரிமாறுகின்ற போது எத்தனை வாழ்த்து மலர்கள் கிடைக்கும் என்பதற்காக என்பதனை காண்பதற்காக நான்கை மூன்றால் பெருக்கிறோம். அந்த மொத்த எண்ணிக்கை, மொத்த நண்பர்கள், மொத்த நபர்களுடைய எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து கிடைக்கின்ற பெருமானங்கள் இரண்டையுமே நாங்கள் பெருக்கிறோம். மொத்தமாக இந்த வினாவில் நான்கு நண்பர்கள். எனவே நான்கிலிருந்து ஒன்றை கழிக்கின்ற போது மூன்று கிடைக்கும். நான்கையும் மூன்றையும் பெருக்கின்ற போது பன்னிரண்டு, மொத்தமாக பன்னிரண்டு வாழ்த்து மலர்கள் அவர்களுக்கிடையிலே பரிமாறப்பட்டிருக்கும். எனவே இதுதான் இதற்கான விளக்கம். ஒரு இலக்கத்தை நாங்கள் ஏன் ஒன்றை கழித்து பெருக்குகின்றோம் என்றால் அங்கே இருக்கக்கூடிய எண்ணிக்கையுடைய நண்பர்களுக்கிடையிலே ஒருவர் தன்னை தவிர ஏனையவர்களுக்கு தான், தன்னை தவிர்த்து ஏனைய எல்லாருக்குமே வாழ்த்து மலர்களை கொடுக்க வேண்டி இருக்கும். எனவே நான்கு பேர் இங்கே இருந்தால் ஒருவருக்கு தேவையான வாழ்த்து மலர்கள் மூன்றாக இருக்கும். எனவே நான்கு பேருக்கும் மூன்று படி பன்னிரண்டு வாழ்த்து மலர்கள் மொத்தமாக இங்கே தேவையாக இருக்கும். எனவே இந்த வினாவிலே இன்னொரு வகை இன்னொரு வகையாகவும் நாங்கள் வினாவை கேட்கலாம். நான்கு நண்பர்கள் தங்களுக்கிடையிலே வாழ்த்து மலர்களை பரிமாறுகின்ற போது ஒருவருக்கு தேவையான வாழ்த்து மலர்கள் எத்தனை? எனவே ஒருவருக்கு தேவையான என்று சொல்கின்ற போது நண்பர்களுடைய எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து விடையை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே நான்கு நண்பர்களாக இருந்தால் அதிலே ஒருவருக்கு தேவையான வாழ்த்து மலர் மூன்றாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கு இடையிலே பரிமாறப்பட்ட மொத்த வாழ்த்து மலர்கள் நான்கும் மூன்றும் பெருக்கி பன்னிரண்டு என பெற்றுக்கொள்ள வேண்டும். இதிலே நாங்கள் இந்த பெருமானம், இந்த நண்பர்களுடைய பெருமானத்திலே இருந்து ஒன்றை குறைப்பதற்கான விளக்கத்தை நான் இங்கே கூறியிருக்கின்றேன். இந்த விளக்கத்தை நீங்கள் தெளிவாக வைத்துக் கொள்ளுகின்ற போது இது தொடர்பாக வரக்கூடிய எந்த விதமான வினாக்கள், வேறுபட்ட வினாக்கள் வந்தாலும் இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். நன்றி.